தொழில்லையோ வியாபாரத்திலேயோ இல்லை நீங்கள் செய்யும் உத்தியோகத்திலேயோ உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தினால தடை இருந்து அதனால் உங்கள் பிஸ்னஸ் சரியாக போகலை அப்படின்னும் பட்சத்தில் இந்த விநாயகரை நம்ம உரு பண்ணி கையோடே வச்சுக்கலாம். அப்போது வியாபார ஸ்தலங்களில் செல்வ செழிப்பு கொடுக்கறதுக்கும் சும்மா கையிலேயே வச்சுக்கோங்க. இது இது வந்து ரொம்ப அஃபோர்டபுள், எல்லாருக்குமே வாங்க முடிய ஒரு அளவில் இருக்கும். ஸோ இதை வந்து அங்கே அந்த கல்லாப்பெட்டியில் ஒன்று போட்டு வச்சுக்கலாம், பர்ஸில் ஒன்று போட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி படிக்கும் குழந்தைகளுக்கு விநாயகருக்கு என்ன புத்தி கூர்மை இருக்கு இல்லையா, புத்தி கூர்மையை அளிக்கும் கணபதி. அப்போது சுப்பாரி கணபதியை வந்து பிள்ளைங்க ஸ்கூல் பேக்கில் போட்டு அனுப்பலாம். அதாவது சின்ன குழந்தைன்னா வாயில் போட்டுக்க போகிறது, கொஞ்சம் வளர்ந்த பசங்களுக்கு இது கடவுள்மா இல்லை வாயிலெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லி இதை வந்து நீங்கள் ஒரு குட்டி டப்பாலையோ இதுலேயோ போட்டு கொடுங்க. கையோடையே வச்சுக்கிற மாதிரி, நீங்கள் ஏதாவது பாக்கெட்டில் இருந்தால் பாக்கெட்டில் வச்சுக்கிற மாதிரி, எப்போவுமே நம்ம கூட ஒரு விநாயகரின் ஆற்றல் இருக்கிற மாதிரி நீங்கள் இதில் விநாயகரை இன்வோக் பண்ணி பவர் பண்ணி ஒன்றும் வேண்டாம், ஓம் கம் கணபதின்னு சொல்லி இதை உங்கள் பூஜை அறையில் வச்சு ஓம் கம் கணபதியை நூற்றி எட்டு முறை சொல்லி இதை வச்சு கையோடு வச்சுக்கோங்க. வச்சுக்கும் போது நம்ம கூட பிள்ளையாரே வந்து துணைக்கு வந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும்.